டேய், அவ்வளவு காலம் பாடுபட்டு ஒரே ஒரு எம்எல்ஏ அவர் கொடுத்துருக்கறா, அவர் வந்து அவர் வேலைக்கு உழ வைக்கிறேன்.
ஆமா, இப்படி போகுது தமிழ்நாடு.
ம்
கலவர பூமியை மாத்துறாங்க.
அவர் எம்ஆர் ராதாட்ட ஒரு தடவை ஒரு ரிப்போர்ட் கேட்டிருக்கான்.
என்ன கேட்டிருக்க பாருங்க, ரொம்ப முக்கியமான சமூகம் அது.
பயங்கர செல்வாக்கா இருக்காரு.
பயங்கர செல்வாக்கா இருக்கும்போது என்ன கேட்டிருக்க நிருபர்?
அது புதிய பார்வையில் அந்த பேட்டியை திருப்ப வந்துச்சு ஒரு தடவை. அவர் கேட்டுக்கிட்டே வரான் கேள்வி.
ம்
நம்மால் தான் இடக்கு முடக்கா தானே பேசுவார் எம்ஆர் ராதா.
ஆமா.
எப்போ கேள்விக்கும் அவன் பேட்டி கேட்டுக்கிட்டே வர கேள்விக்கெல்லாம் ஒன்று ஒன்று பதில் சொல்கிறாரு.
ஏஹா. ம்
இவ்வளவு இதாக இருக்கிற நீங்கள், இவ்வளவு இதாக இருக்கிற நீங்கள் வீட்டில் எப்படி அப்படின்னு கேட்குறான் ரிப்போர்ட்டரு.
செல்வாக்கா இருக்கிறீங்க வீட்டில் எப்படி? ஆஹா.
கேட்டால் எந்திரிச்சு வெளியில் போ அப்படின்றாரு, சம்மந்தம் இல்லாமல் பதில்.
ஏன்?
என்ன கேட்டாங்க? எப்போ நீ என் வீட்டுக்குள்ளே எட்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டியோ இது பேட்டி இல்லை, ஓடிப்போ ஓடிப்போ ஓடி பண்ணுறாரு.
ஓ ஓ ஆஹா.
சரி சரிங்க சாரிங்க, கேள்வியை மாத்துறாங்க.
என்ன கேள்வி?
எல்லாம் கேட்டு கடைசியில் நீங்கள் இவ்வளோ செல்வாக்கா இருக்கீங்க, இந்த நாட்டுக்கு முதலமைச்சரானா என்ன செய்வீங்க?
அடுத்த கேள்வி. ஓஹோ. எம்.ஆர். ராதா என்ன சொன்னார்?
இப்படி காலத்துக்கு போட்டார்.
காலத்துக்கு போட்டுக்கிட்டு
இன்னொரு தடவை கேளு,
இல்லை, இவ்வளவு செல்வாக்கா இருக்கீங்க தமிழ்நாட்டில், இந்த நாட்டுக்கு முதலமைச்சரான நீங்க என்ன செய்வீங்க?
இந்த மாதிரி கேள்வி கேட்குறவனை பிடிச்சி தூக்கில் போடுவேன். ரசிகர்களை டீல் பண்ணுறதுக்கும் எங்கள்கிட்ட வரலாறு இருக்கு.
வரலாறு உண்டு. ஆமா.
அதெல்லாம் கொஞ்சம் பாருங்க.
ஓஹோ.
இந்த பக்கத்தில் அந்த ஒரு ஆள் சிரஞ்சீவின்னு ஒரு ஆள், பயங்கரமான ஆள் ஆந்திராவில்.
ஆ. ம். ஆமா, ஆந்திராவில் பயங்கரமா செல்வாக்கா இருந்தான்.
கூட்டம் இதை விட கூடுச்சு.
ஓஹோ. கூட்டம் முக்கியம் அண்ணே,
கூட்டம் கூடும் நடிகனை பார்க்க வரும், ஓட்டு போடுவாங்களான்னு பார்த்துக்க.
வரும், அதுதான் ரொம்ப முக்கியம்.
அதை விட சொல்றாரு,
என்ன சொல்றாரு?
மதுரையில் விஜய் நிற்கிறேன், மதுரை கிழக்குல விஜய், மேற்குல விஜய், அங்கே நிற்கிறேன், எல்லாத்துலேயும் நிற்கிறேன், எல்லாத்துலேயும் நிற்கிறேன்.
தெற்குல ஆமா.
தமிழ்நாட்டை பற்றி உனக்கு தெரிலன்னு தெருவில் நிறுத்திட்டு வாங்க உடனே.
என்ன செய்வாங்க? புரிஞ்சுக்கணும்.
புரியுங்க, எல்லாரையும் எல்லாம் பண்ணுவான், தெருவில் நிறுத்திடுவான்.
ஆமா. ம்.
உங்கள் கூட்டுகள் கூட்டணிகள்லாம் என்னன்னு நமக்கும் புரியும்.
ஆமா. ஓஹோ. ஆமா.
அதெல்லாம் விட
அந்த படையோடு சேர்ந்து வேலை செய்ய வேண்டியிருக்குது.
வேலை செய்கிறோம்.
ஆமா.
இப்போ பாருங்க, உண்மையிலேயே நேற்று அவ்வளவு அதிரடியாக செயல்படுத்திய தமிழ்நாடு அரசுக்கும் காவல்துறைக்கும் மீண்டும் மீண்டும் நன்றியை சொல்றோம்.
முருகன். ஓஹோ. ம்.
இல்லைன்னா இது ஏன் இப்ப எல்லாரும் திரும்ப திரும்ப ஏன் சொல்றோம்னா, இன்னைக்கு நாம மாநாடு நடத்தியிருக்க முடியாத அளவுக்கு கலவரம் பண்ணிடுவாங்க அவங்க.
இந்த இன்னைக்கு என்ன விஷயம்? மாநாடு
நம்ம இங்க பண்ண முடியாது ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க அர்ஜென்ட்டாவே அதான்.
இப்போ கூட திருப்பரங்குன்றத்தில் 144 தான் இப்போ கூட.
ம் ம் ம்.
ஆமா. திரும்பவும் கிளம்பிட்டாப்புல சாமிநாதன் வேலை தூக்கி.